10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பெண் அமைச்சர் என்பதால் அடக்கமாக இருக்க வேண்டும் என்று நிதியமைச்சரை குறிப்பிட்டு EVKS Elangovan பேசியதற்கு தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் H ராஜா பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக EVKS Elangovan பேசிய வீடியோவை பகிர்ந்து H ராஜா வெளியிட்டுள்ள பதிவில், நான் பெரியாரின் பேரன் என்று கூறிக்கொள்ளும் நீங்கள் நமது நாட்டின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவி வகித்து இன்று நமது மத்திய நிதியமைச்சராக இருக்கும் Nirmala sitharamanஐ பார்த்து பெண் அமைச்சருக்கு அடக்கமும் பணிவும் தேவை என்று கூறியிருப்பது பெண்களின் மீதான உங்கள் காழ்ப்புணர்ச்சியை வெட்ட வெளிச்சமாக்குகிறது. வெளிநாட்டிற்கு சென்றாலும் சரி, உள்நாட்டில் இருந்தாலும் சரி, நமது தாய் நாட்டையும் தாய் நாட்டு பெண்களையும் தொடர்ந்து அவமதிப்பதும் அவர்களை பற்றி சர்ச்சைக்குரிய விதத்தில் விமர்சிப்பதும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களின் வாடிக்கையாகிவிட்டது. பெண்களை தங்கள் இஷ்டம் போல் நாகரிகமின்றி விமர்சிப்பது உங்கள் ரத்தத்திலேயே ஊறிய ஒன்று என்று கடுமையாக சாடியுள்ளார். மேலும் பாரத பிரதமர் மோடியும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் சந்தித்துக் கொண்டதை கொச்சைப்படுத்தி தமிழக மக்களின் கடும் கோபத்தை வாங்கி கட்டிக்கொண்டும் கூட உங்களுக்கு புத்தி வரவில்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ள ராஜா, பெண்கள் அதிகாரத்தில் இருப்பதை சகித்துக் கொள்ள முடியாத நீங்கள் மக்களின் உரிமைகளை தீர்மானிக்கும் அரசியல் வாழ்க்கைக்கு சற்றும் அருகதையற்றவர் என்று EVKS இளங்கோவனை விமர்சித்துள்ளார். அது மட்டுமின்றி மத்திய நிதியமைச்சர் குறித்த சர்ச்சைக்குரிய விமர்சனத்திற்கு EVKS Elangovan மன்னிப்பு கேட்பதுதான் ஒரு மூத்த அரசியல் தலைவருக்கான மாண்பு என்றும் H ராஜா குறிப்பிட்டுள்ளார்.